Kadavul Parvai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று அறிந்து கொள்ளும் முக்கியமான தகவல் என்னவென்று பார்த்தால், வருகின்ற அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமையன்று சூரிய நட்சத்திரமான உத்திரத்தில் மகாளயஅமாவாசை வருகின்றதுங்க. எனவே அன்று நமது முன்னோர்களை வழிபாடு செய்ய உகந்த நாளுங்க. அன்று காலை சூரிய உதயத்திலிருந்து பகல் 12 மணிக்குள் முன்னோர்களை வழிபாடு செய்யலாங்க. முன்னோர்களின் வழிபாட்டை மிகவும் பக்தியோடு கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. முதலில் தர்ப்பணம் கொடுக்க ஆற்றங்கரையையோ அல்லது கடற்கரையையோ இவற்றில் ஒன்றை தேர்வு செய்து கொண்டு பின் அங்கு சென்று நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்த பின் சூரியனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதன் பிறகு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, பூம்பழம் மற்றும் அச்சு வெல்லம் இவற்றை உணவாக கொடுக்க வேண்டுங்க. அதன் பின் வீட்டிற்கு சென்று முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை தயார் செய்து காலை 11 மணி முதல் 12 மணிக்குள் படையலிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். முன்னோர்களை வணங்கும் போது நான், என்னுடைய குடும்பம் மற்றும் வருங்கால என்னுடைய சந்ததியினர் இன்று வரை நாங்கள் நலமாக இருப்பதற்கு காரணம் நீங்கள் தான். எனவே உங்களுக்கு ஏதாவது தவறு செய்திருந்தாலோ அல்லது உங்களை வணங்காமல் உதாசீனப்படுத்தி இருந்தாலோ அதையெல்லாம் மன்னித்து எங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் மற்றும் எங்களுடைய வம்சங்கள் தழைப்பதற்கும் முன்னோர்களாகிய நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து எங்களை காத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அதன் பின் காகத்திற்கு உணவு வைத்த பின் மிகவும் ஏழை ஒருவருக்கு உணவளிக்க வேண்டும். ஒருவருக்குத்தான் உணவளிக்க வேண்டுமா என்று கேட்டால் உங்கள் வசதியை பொறுத்து நீங்கள் எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் உணவளிக்கலாம். அன்றைய நாளில் ஆற்றில் இருக்கும் மீன்களுக்கு உணவளிப்பது மிகுந்த நல்ல பலனை தரும். இந்த மகாளய அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடு செய்து அவர்களின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு பதிவின் மூலம் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.